ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மன நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்திலும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபையும் தௌஃபீகையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரஜப மாதம் துவங்கியது முதற்கொண்டே தினந்தோறும் நாம் ஓதக்கூடிய துவாவாக ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக என்கிற ஒரு துஆ இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதங்களில் அதிகம் துஆ செய்திருக்கிறார்கள். நாமும் தினந்தோறும் சுபஹனுடைய நேரத்தில் இந்த துஆவை தொடர்ந்து ஓதி வருகிறோம். விஷயம் என்ன என்று சொன்னால், ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதத்தில் மட்டும் ஏன் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்டிருக்கிறார்கள்? அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய பரக்கத் என்பது என்ன, அது எப்படிப்பட்டது என்பதை நாம் சற்றே விளங்க வேண்டிய கடமை இருக்கிறது. பரக்கத் என்று சொன்னால் என்ன என்று கேட்கிற பொழுது பொதுவாக தமிழில் அதற்கு நிரந்தரமாக சரியாக அர்த்தத்தை சொல்ல முடியாது என்றுதான் இமாம்கள் பலரும் கூறுகிறார்கள். நாம் என்ன நினைக்கிறோம், நமக்கு நிறைய வியாபாரம் வந்தால் அது ஒரு பரக்கத்தான வியாபாரம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பரக்கத் என்பது அதிகமாக இருப்பது என்பது பரக்கத் அல்ல, மாறாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைவான பொருளாக இருந்தாலும் அது அதிகமான பொருட்கள் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதுதான் பரக்கத்துன்னு சொல்றாங்க. இதை நம்மால் தமிழில் விபரமாக விபரமாக விவரிக்க முடியாது. உதாரணத்திற்கு அபிவிருத்தி என்று ஒரு வார்த்தை உண்டு. அபிவிருத்தின்னு சொன்னா ஆடு வளர்ப்பது அபிவிருத்தியை தரும், சேவல் வளர்ப்பது கோழி வளர்ப்பது அபிவிருத்தி தரும். என்ன காரணம்னா ஒன்று இரண்டு குட்டியிலும் அந்த இரண்டு நான்காகும், நான்கு எட்டாகும், எட்டு பதினாறாகும், இப்படி விருத்தியாகி சென்று கொண்டே இருக்கும். இதை விருத்தி என்றும் அபிவிருத்தி என்றும் சொல்லுவார்கள். ஆனால் பரக்கத் என்பதற்கு இந்த வார்த்தையை பொருளாக கொடுக்க முடியாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நிறைய இடங்களில் ஒன்றே ஒன்று இருந்து அது பல நூறு மடங்காக வேலை செய்த நிறைய வரலாறுகளை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்த ஒரு துஆவை பார்ப்போம். அந்த துஆவை நாம் அதுல இருக்கக்கூடிய பரக்கத்துக்கு என்ன அர்த்தம் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத்னு ஒரு துஆ செஞ்சிருக்கிறார். என்ன துஆ? யா அல்லாஹ், எங்களுக்கு மௌத்தில் பரக்கச் செய்வாக யாக மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் பரக்கச் செய்வாயாகன்னு கேட்டிருக்கிறார். அப்படியானால் மௌத்துல பரக்கத் இருக்கணும்னா அது என்ன என்று யோசிக்கிற பொழுது நம்மால் அதற்கு ஒரு சரியான விளக்கத்தை அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. நிறைய மௌத்து கிடைக்கணும்னு அர்த்தமா? இல்லை, மௌத்து லேசாக வேண்டும் என்று அர்த்தம். மௌத்து பொருந்தி கொள்ளப்பட்ட மௌத்தாக இருக்கணும்னு அர்த்தம். அதுக்குதான் பரக்கத் என்று சொல்லப்படும். வீடுகளில் பரக்கச் செய்வாயாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். வியாபாரத்தில் பரக்கச் செய்வாயாக துஆ செய்திருக்கிறார். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நமக்கு தேவையான ஒன்றுன்னு பார்த்தா அது பரக்கத் என்பதாகத்தான் இருக்கும். அந்த பரக்கத் எதில் இருக்குதுன்னா முழுக்க முழுக்க இபாதத் சார்ந்த விஷயங்களில் தான் இருக்கிறது. பால் அருந்துகிற சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு, இதில் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, அந்த பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவாயாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். குடும்பத்தில் உங்களுக்கு பரக்கத்து வேண்டுமா? ஹலாலை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஹராமை விட்டு விடுங்கள். வியாபாரத்தில் பரக்கத்து வேண்டுமா? ஹலாலை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஹராமை விட்டு விடுங்கள். அதே போல இபாதத்தில் பரக்கத்து வேண்டுமா? இபாதத்துல இஹ்லாஸை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள், முகஸ்துதியை விட்டு விடுங்கள் என்று பரக்கத்திற்கான காரணத்தை கூட பல்வேறு இடங்களில் வேறு வேறு விதமாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு காரணத்தால் பரக்கத்து கிடைக்கும் நல்ல, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காரணம். வியாபாரத்துல பரக்கத்து வேணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. குடும்பத்துல பரக்கத்து வேணும்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. காலத்தில் பரக்கத்து வேண்டுமானால் அதற்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கிறது. ஒரு சில இமாம்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் துனியாவில கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு உள்ளார். ஆனால் அவர்கள் எழுதிய கிதாபுகளுக்கு அதை நாம் முழுமையாக படித்து முடிக்க வேண்டும்னு சொன்னா அதுக்கு நூறு வருஷத்துக்கு மேல ஆகும். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா உலகத்துல ரொம்ப கம்மியான ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு சில இமாம்கள் நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் லாரிகளில் ஏற்றக்கூடிய அளவிற்கு நிறைய கிதாபுகளை எழுதினார்கள். அதற்கான விஷயங்களை அவங்க எங்கிருந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு கேட்டா ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான். நாம கடந்த வருடம் தான் ரமதானை சந்தித்ததை போல இருக்கிறது. ஆனால் பார்த்தோம்னா இன்னும் ஒரு மாசத்துல நமக்கு ரமதான் வந்து சேர இருக்கிறது. இந்த ஒரு வருடம் நமக்கு எப்படி கழிந்ததுன்னு பார்த்தா எதுவுமே இருக்காது. என்ன காரணம்? ஆயுளில் காலத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். அதுபோல வியாபாரத்தை பார்க்கிறோம். உட்கார்ந்து கணக்கு போட்டு சரியாக நாம் எவ்வளவு வியாபாரம் பண்ணியிருக்கிறோம்னு பார்க்க போனோம்னு சொல்லி சொன்னால் நிறைய வருமானம் வந்திருக்கும். அந்த வந்த காசு எங்க போச்சுன்னு பார்த்தா தெரியாது. ஆனால் சாதாரணமாக ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிப்பவராகட்டும் அல்லது ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பவராகட்டும், இருவரின் வாழ்க்கையும் ஒரே போலதான் கஷ்டத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. வியாபாரத்தில் பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான், செல்வத்தில் பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். எல்லாவற்றுக்கும் காரணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பேணுதலின் குறைபாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சஹாபாக்களுக்கு நிறைய இடங்களில் பரக்கத்தை வெளிப்படையாக காட்டினார்கள். ஹண்டக் என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம், அந்த யுத்தத்தில் ஆயிரக்கணக்கான நபர்கள் அகல் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான பசி, வயிறெல்லாம் ஒட்டி போய்விட்டது. கற்களை வயிற்றுல கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று ஒரு சஹாபி, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார். ரசூலுல்லாஹுடைய மேனியில் புழுதி இருக்கிறது, சகதி இருக்கிறது, வயிறெல்லாம் ஒட்டி இருக்கிறது, கற்களை கட்டி இருக்கிறார்கள். அவரால் தாங்க முடியவில்லை. வீட்டுல போய் சொல்றாங்க மனைவிடத்துல, ரசூலுல்லாஹ் ரொம்ப பசியா இருக்கிறாங்க, நாம் அவருக்கு ஏதாவது உணவு செய்ய வேண்டும், என்ன இருக்கிறதுன்னு கேட்டாங்க. சின்னதாக ஒரு ஆட்டுக்குட்டியும் கொஞ்சம் மாவும் இருக்கிறது, உணவை தயார் செய்யுங்கள்னு சொல்லி தயார் செய்ய சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து மெதுவா சொல்லுவாங்க, யார ரசூலுல்லாஹ், ஒரு ஆளும் கொஞ்சோண்டு மாவும் இருக்கிறது, கொஞ்சமாக உணவு செய்திருக்கிறேன், நீங்கள் யாராச்சும் ஒரு ரெண்டு பேரை மட்டும் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்டு விடலாம், உங்களுடைய பசி என்னை மிகவும் பாதிக்கிறதுன்னு சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக கேட்டுவிட்டு எல்லா சஹாபாக்களுக்கும் அறிவிப்பு கொடுப்பார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், எல்லாரும் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆயிரக்கணக்கான நபர்கள் இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்களுக்கு மேல அங்கே வேலை செய்து கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி ஒன்றுதான், நான் வரும் வரை உணவு பாத்திரத்தை திறக்காதீர்கள். அந்த உணவு பாத்திரம் மூடி வைக்கப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள், பரக்கத்திற்காக துஆ செய்வார்கள், எடுத்து உணவை பரிமாற ஆரம்பிப்பார்கள், மாவை சமைக்க ஆரம்பிப்பார்கள். எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. ஆயிரம் நபர்கள் உணவுகளை உண்டார்கள். ஆனால் தயாரிக்கிற பொழுது அந்த மாவும் அந்த குழம்பும் எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. அல்லாஹ் பரக்கத் செய்து விட்டான். ஆயிரம் நபர்கள் சாப்பிட்டார்கள். சஹீஹான ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்ட வரலாறு. இது மாதிரியான பரக்கத்தை ஆங்காங்கே மக்களில் நிறைய நபர்கள் அனுபவிக்கவும் செய்திருக்கிறார்கள். நாம் என்ன சொல்ல வருகிறோம்? காலங்களில் நமக்கு பரக்கத்து வேண்டும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்திலிருந்து பரக்கத்தை கேட்டார்கள். ரஜப் மாசத்துல பரக்கத்தை கேட்கறதுக்கு என்ன காரணம்? காலம் பரக்கத்தாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் வாழ்க்கையில சின்ன அமல்கள் செய்தாலும் கூட அது பெரும் நற்கூலியை பெற்றுத்தரக்கூடிய காலம் ரமலானுடைய காலம். அந்த காலத்துல அதிகமான அமல் செய்ய முடியவிட்டாலும் கூட குறைவான அமல்களை செய்ய வேண்டும். அது நமக்கு நிறைய நன்மைகளை பெற்றுத்தர வேண்டும். அந்த காலம் வரைக்கும் நாம் இருக்க வேண்டும். அந்த காலத்தில் நமக்கு பரக்கத் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபில் பரக்கச் செய்வாயாக, ஷாபானில் பரக்கச் செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை சுற்றி இருக்கிற காலங்களில், வியாபாரங்களில், குடும்பங்களில், குழந்தைகளில் நிரப்பமான ஹைரையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் நசீபை நசீபாக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான் ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.